முஸ்லிம் செய்கிறார்கள் அவர்கள் சஹாபாக்களுக்கு தங்களோடு இருந்த மாணவர்களுக்கு சொன்னார்கள் சொர்க்கத்தின் உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா சகாபாக்கள் சொன்னார்கள் அந்த அங்கிருந்த தோழர்கள் சொன்னார்கள் சொல்லுங்கள் அடையாளம் காட்டிய சொர்க்கத்தின் பெண் அவர்கள் ஆம் இதோ அந்த கருப்பு நிறத்து பெண் தான் என்ன செய்தார்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் அந்த பெண் சொக்க சொக்கம் செல்வதற்கு ஒரு முறை எல்லாவுடைய தூதருக்கு முன்னால் வந்து சொன்னார்கள் யார் அசூல் அல்லா எனக்கு வழிப்பு நோய் இருக்கிறது அதை குணப்படுத்த அல்லாஹுடத்திலே துவா செய்யுங்கள் அந்த நோய் வந்தால் என் ஆடைகள் விலகிக் கொள்கிறது அல்லாஹுடைய தூதரை நான் அணிந்திருக்கக்கூடிய ஹிஜாப் விலகி என்னை அலங்கரித்திருக்கக்கூடிய அந்த ஆடைகள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கிறது அசூல் அல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அந்த பெண்ணுக்கு இரண்டு வாய்ப்பை கொடுத்தார்கள் அந்த வாய்ப்பை எமக்கு கொடுத்தால் நாம் எதை தேர்ந்தெடுப்போம் என்று உள்ளத்தில் கை வைத்து யோசித்து பாருங்கள் பெண்ணே நீ பொறுமையாக இருந்தால் உனக்கு அல்லாஹ் சொர்க்கம் தருவான் இந்த நோயை பொறுத்துக் கொண்டால் அல்லாஹ் உனக்கு சொர்க்கம் தருவான் நான் குணப்படுத்த வேண்டும் என்று வே அல்லாவிடத்திலே கேட்க வேண்டும் என்றால் நான் கேட்கிறேன் அல்லாஹ் குணப்படுத்துவான் என்ன சொல்லியிருப்பார்கள் அந்த பெண் யா அசூல் அல்லாஹ் நான் பொறுத்துக் கொள்கிறேன் இந்த நோயை நான் பொறுத்துக் கொள்கிறேன் பொறுத்துக் கொள்கிறேன் ஆனால் முஸ்லிம் பெண்களை காது கொடுத்து கேளுங்கள் ஆனால் எனக்கு இந்த நோய் வரும் போது என்னுடைய இயற்கையான ஆடையை மீது நான் மறைத்திருக்கக்கூடிய அந்த ஆடை விலகி விடுகிறது மக்களுடைய பார்வைக்கு முன்னால் என்னால் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை அதனால் அதிலிருந்து மட்டும் மட்டுமல்ல துவா செய்யுங்கள் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹுடைய தூதர் துவா செய்தார்கள் இந்த பெண் கூறியது எதை இன்றைய எம்முடைய முஸ்லிம் பெண்கள் எதை வெளிப்படுத்துகிறார்களோ ஹிஜாப் என்று ஆடை என்று நானும் மறைத்திருக்கிறேன் என்று அதை இன்று எம்முடைய முஸ்லிம் பெண்கள் எதை இன்ஸ்டாகிராமில் அல்லது பெண்கள் எதை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் ஒரு கவர்ச்சி பொருள் என்னை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அடையாளம் காட்டி நிற்கிறார்களோ என் உடம்பு கவர்ச்சி இதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அழைக்கிறார்களோ அதை வெளிப்படுகிறது அல்லாவுடைய தூதரை என்னுடைய ஆடைகள் ஹிஜாபில் இருந்து அதற்காக அல்லாஹ் துவா செய்யுங்கள் என்றார்கள் எங்கே இந்த வெட்க குணம் எம்முடைய பெண்களிடத்தில் ஹலால் அது இல்லாமல் இருப்பது ஹராம் அல்லாஹ் உங்களுக்கு நரகத்தை தருவாள் என்று எச்சரிக்கவில்லை இந்த செய்திகளை உள்ளத்திலே ஏந்தி பாருங்கள் இவர்கள் முஃமினான பெண்கள் முஃமினான ஈமானுடைய வெட்கத்தை சுவந்த பெண்கள் உலகம் வெட்கத்திற்கு ஆயிரம் விளக்கம் சொல்லட்டும் என் ஆடை என் உரிமை இது என் உரிமை அது யார் நீ கேள்வி கேட்பதற்கு என்னெல்லாம் சொல்லட்டும் ஆனால் பெண் அல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் என்னுடைய அறையில் தான் அடக்கம் செய்யப்பட்டார்கள் அல்லாவுடைய தூதர் அடக்கம் செய்யப்பட்டவுடன் நான் இயற்கையான ஆடையில் இருப்பேன் என் வீடு அது அபூபக்கர் அடக்கம் செய்யப்பட்டாகல் என் தந்தை அதே ஆடையில் உறுப்பேன் நபியின் மனைவி சித்திக்கின் மகள் சொல்கிறார்கள் விழவர் அடக்கம் செய்யப்பட்டார்கள் அவர் எனக்கு அனுமதிக்கப்பட்டவர் அல்ல விழமர் அடக்கம் செய்யப்பட்டவுடன் என் ஆடைகளை நான் மூடிக்கொள்வேன் என் மீது ஏன் ஏன் ஹயா அம்மின் அழமர் அழிவரோடு நான் நடந்து கொள்ள வேண்டிய வெட்க குணத்தால் நான் நடந்து கொள்ள வேண்டிய வெட்க குணத்தால் இறந்து விட்டார் அந்த விட்ட ஜனாசாவோடு நான் நடந்து கொள்ள வேண்டிய வெட்க குணத்தால் நம் கல்புகள் இறந்து விட்டது கண்ணியத்துக்குரியவர்களே நம் கல்புகள் விட்டது என்று அஸ்மா பின் தபி பக்கர் அதே சித்தேக்கின் மகள் சொன்னார்கள் இறக்கக்கூடிய தருவாயில் காலை நிறத்தில் என்னுடைய ஜனாசாவை எடுத்துச் செல்லாதீர்கள் கஃன் துணியை போடுவீர்கள் எந்த ஆடையும் இல்லாமல் என் அங்கங்கள் ஒருவேளை வெளிப்பட்டு தெரிந்து விடலாம் அதனால் இரவுடைய நேரத்தில் எடுத்துச் செல்லுங்கள் அவர்களுடைய ஜனாசா பல கஃபனோடு எடுத்துச் செல்லப்பட்டது என்று வரலாறுகள் சொல்லுகிறது சுஹாடல்லா ஹயா இறந்ததற்கு பிறகும் உடல் அங்கங்களை எனக்கு அனுமதிக்கப்பட்டவர்களை தவிர யாரும் பார்த்துவிடக் கூடாது என்ற எண்ணம் எந்த முஸ்லிம் பெண்ணுடைய உள்ளத்தை ஆட்டுகிறது அல்லாஹ் கொடுத்த பெரிய வாய்ப்பு முஸ்லிம் பெண்களே அல்லாஹுடைய வசனத்தை ஆடையாக அணிவது பிரான்ஸ் நாட்டிலே ஒரு பள்ளிப்படு பருவத்தை படிக்கக்கூடிய ஒரு பெண் பிரான்சில் ஹிஜாப் தடை செய்யப்படுகிறது ஹிஜாபை கொண்டு நீங்கள் மறைத்துக் கொள்ளக்கூடாது உங்களுடைய தலைகளை என்று பள்ளிக்கூடத்திற்கு ஹெஜாப் இல்லாமல் செல்ல வேண்டும் அந்த பெண் வேறு வழி இல்லை மழித்துக் கொள்கிறாள் அது கூடுமா கூடாதா இப்படிப்பட்ட நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் இந்த பெண் செய்தது சரியா என்ற சட்டங்களை நான் பேச வரவில்லை அந்த பெண் சொன்ன வார்த்தை என்னை எல்லோரும் கேலி செய்வார்கள் கேலி செய்தார்கள் ஆனால் இவர்களுடைய பார்வைக்கு முன்னால் அழகில்லாமல் பார்வைக்கு முன்னால் அழகோடு இருப்பது எனக்கு மேல் என்றார்கள் இன்றைய காலத்திலும் அப்படிப்பட்ட பெண்கள் வாழத்தான் செய்கிறார்கள் குறை குறை கூற கூறிவிட முடியாது தன்னுடைய கற்பை தன்னுடைய மானத்தை தன்னுடைய நாணத்தை தன்னுடைய வெட்கத்தை கடைபிடிக்கக்கூடிய மோமீனான பெண்களும் ஏராளம் இந்த பூமியில் வாழ்கிறார்கள் அல்லாஹ் என் சமூகத்தை மேலும் மேன் மேன்மைப்படுத்துவானாக சொஹாட் அல்லாஹ் இதுதான் கண்ணியத்துக்குரியவர்கள் எல் ஹயா இவனு கையம் அவரிடத்திலே கேட்கப்பட்டால் சொல்லுவார்கள் அல் ஹயா என்றால் அல்லாஹ் ஹின்மஹு அல் ஹலா லவல் ஹராம் யார் ஹலா ஹராம் இருக்கும் ஹ ஹலாலிருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லையோ அவரிடத்தில் ஹயா இல்லை வெட்கமில்லை சோஹா அல்லாஹ் ஒரு يا وردي صلي இமாம் احمد رحمه மிக மூத்த الله ஒருவர் இமாம் احمد பின் ஹம்பல் அவர்களுக்கு முன்னால் ஒருவர் ஒரு கவிதையை பாடுகிறார் اذا ما قال لي ربي ام استحييت وتخفي الذنب من غيري وبالعصيان تاتيني الله اكبر اذا ما قال ربي ام استحييت تعسيني. கேட்டால் என்ன சொல்லுவேன் ஏன் என்னோடு பாவம் செய்யும் போது வெட்க குணத்தோடு நடந்து கொள்ளவில்லை என்று கேட்டால் மனிதர்களுடைய பார்வையில் இருந்து உன்னுடைய பாவத்தை மறைத்து அதே பாவத்தை நிடத்திலே கொண்டு வந்திருக்கிறாயே என்று அல்லாஹ் கேட்டால் என்ன பின் அஹமத் வார்த்தையை கேட்டவுடன் சொன்னார்கள் மீண்டும் சொல் மீண்டும் சொல் என்று கூறி அழ ஆரம்பித்தார்கள் அழ ஆரம்பித்தார்கள் கண்ணியவர்களே அல்லாஹுடைய தூதருடைய அந்த ஹதீத்தை எம்முடைய உள்ளத்தில் பதிய வைப்பதற்காக மீண்டும் கூறி முடிக்கிறேன் அவனிடத்தில் ஏந்தப்பட்ட கரம் எதுவும் கொடுக்கப்படாமல் அவன் அந்த அடியான் கீழே போடும் போது அல்லா வெட்க அடைகிறான் எல்லையன் பாவங்களை செய்திருக்கிறேன் என் பாவங்கள் ஏராளம் ஏராளம் என் பாவங்கள் ஏராளம் என் ரூக்கு முன்னால் வெட்கத்தால் குனிந்து அல்லா என்னை மன்னித்து விடு என்று கேட்டால் மன்னிப்பாளா நான் சிர்கு வைத்தேன் மன்னிப்பை வேண்ட விரும்புகிறேன் அல்லா மன்னிப்பானா நான் செய்தேன் அசிங்கமான செயல்களை செய்தேன் காரியங்களை செய்தேன் இனிமேல் செய்ய மாட்டேன் என்று உறுதி வெட்கத்தால் தலை குனிந்து நிற்கிறேன் அல்லா என் மீது இரக்கம் காட்டுவானா யாரும் என்னை மன்னித்து விடு என்று அந்த மகத்துவமானவனுக்கு முன்னால் கரம் கரம் ஏந்தினால் உன் கீழே விழும்போது உன்னை மன்னிக்கவில்லை என்றால் அல்லா வெட்கப்படுகிறான் அவன் மகத்துவம் பொருந்தி அவன் மன்னிப்பதில் இரக்கம் காட்டுவதில் அவன் மேன்மையான உன் தேவைகளை கேள் அது கொடுக்கப்படாமல் உன்னுடைய கரம் கீழே விழுந்தால் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் ஒன்று கொடுப்பான் அல்லது அதை அதன் அதற்கு பதிலாகாது உனக்கு சிறந்ததில்லை என்றால் அதற்கு அதற்கு ஏற்றால் போல் வரக்கூடிய சோதனைகளை நீக்குவான் அல்லது மறுமையில் நன்மைகளைத் தருவான் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று கிடைக்கும் பெருமையாக யாருடைய கரமும் கீழே விழாது அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள் அல்லாஹுவை அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹுவை அன்பால் நிரம்பும் அவனுக்கு முன்னால் நாணத்தோடு வெட்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள் தொழுகை இழந்தால் இழந்து விட்டால் வெட்கத்தால் தலைகுடி பாவங்களை செய்தால் வெட்கத்தால் தலைகுடி அல்லாஹுவை தவிர என்னுடைய பாவங்களை யார் மன்னிக்க முடியும் அல்லாஹுடத்திலே பாவம் மன்னிப்பை தேடுவோம் அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மன்னிப்பாடாக எம்முடைய சிரமங்களை எல்லா நீக்குவாடாக எம்முடைய கஷ்டங்களை எல்லாம் எல்லா நீக்குவானாக அல்லாஹு ரபுல்லாலவின் இன்றைய காலத்திலே உலகத்திலே நடக்கக்கூடிய இந்த சோதனையிலிருந்து எமக்கு விடுதலை அளிப்பாடாக எல்லாம் அல்லாஹுடைய நலவின் அடிப்படையில் அல்லாஹுடைய முடிவின் அடிப்படையில் நடப்பது தான் அல்லாஹ் ரபுல்லாலமி இந்த செயலை என்னிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் அல்லாஹ் அங்கீகரிக்கட்டும் ஜஜாக் அபுல்லாஹு ஹைர்